Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மபு தலையில தலப்பா கட்டக்கூடாது, கழுத்துல கட்டிக்கிடுங்க. தலையில கட்டக்கூடாது, கழுத்துல கழுத்துல இடுப்புல கட்டிக்கங்க. அண்ணே விதிமுறை இருக்குண்ணே, கேட்டுக்கங்கண்ணே. கழுத்துல சுத்திக்கங்க, இல்லாட்டி இடுப்புல கட்டிக்கங்க. தலையில யாரும் தலப்பா கட்டி விளையாடாதீங்க. இப்ப தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் ராயர் பிரதர் சார்பாக கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் சுல்லாங்கரை முனியன் துணையோடு நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்க்க துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் அட்டு காளையின் உரிமையாளர் மாரணி வழக்கறிஞர் கலை பிரதர்ஸ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. காயம் பட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிடுங்க. இப்ப காயம் பட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி ராயர் பிரதர் சார்பாக சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சுல்லாங்கரை முனியன் துணையோடு நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
அப்ப காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேர
இந்த கட ரொம்ப ரெண்டு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை,
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளங்கரை முனியன் துணையோடு நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை ஆட்ட நாயகன் வெட்டி கார்த்தி சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் அவர்களது மறைக்காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலச்சக்குடி மந்தையம்மன் எம் எம் கே நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வெள்ளலூர் நாடு குறிஞ்சிப்பட்டி திருப்பதி தேவர் அவரது மாறன் காளை அமர அமரன் காளை
அந்த காளையின் அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி பி எஸ் ஸ்குவாட் நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணே அண்ணே சவுந்தரண்ணே கொஞ்சம் கொஞ்சம் அமைதியான அண்ணே, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க.
அப்ப சப்ஜெக்ட் உட்காருங்கண்ணே, சப்ஜெக்ட் உட்காருங்கண்ணே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தோணை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் அவர்களது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சுள்ளாங்கரை முனியன் துணையோடு
நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் அட்டு காளையின் உரிமையாளர் மாரணி வழக்கறிஞர் கலை பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் மற்றும் மருத்துவ குழு மீனாட்சி மிஷின் மற்றும் அரசு நூத்தி எட்டு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்
மற்றும் உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை புரிந்து கொண்டிருக்கின்ற
பி கே மீடியா அன்பு சொந்தங்களுக்கும் Ennamo Oru Photography உரிமையாளர்களுக்கும் பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அருமாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியதே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளங்கரை முனியன் துணையோடு நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை நட்டு கைகளா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு பரிசு பொருள்களையும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பாசாங்கரை கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக
மனமார்ந்த நன்றிகளை உருத்தாக்கி
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி ராயர் பிரதர் சார்பாக சரவணன் அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சுள்ளங்கரை முனியன் துணையோடு நாளூர் நாடு அரசனூர் அதிரா போர்ப்படை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாசாங்கரை தென்னாட்டு ஆட்ட நாயகன் வாடிவாசல் புகழ் கரண்ட் காளை அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வாடி வாசல் புகழ் அட்டு காளையின் உரிமையாளர் மாரணி வழக்கறிஞர் கலை பிரதர்ஸ் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியமா? அதே சிவ
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
பாசாங்கரை மண்ணுதான் எங்க ஊரு,
வாடி வாசல் புகழ் கரண்ட் காலை அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க,
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரம்
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வாகுளத்துப்பட்டி சோனை பேரன் ஏ ஏழுமலை அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பாசாங்கரை காட்டு கட்டுமாடு கருப்பையா உரிமையாளர் கண்ணன் அவர்களது சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பாசாங்கரை ரோலெக்ஸ் குரூப் சாலை ரோலெக்ஸ் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மாரணி கபில் தேவர் லாரி உரிமையாளர் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அண்ணே உட்காருங்கண்ணே, அண்ணே சப்ஜூட்டு சவுந்தரனே உட்காருனே உட்காருனே. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த
சிறப்பான வீரர்கள்,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பாசாங்கரை வெளிவிரட்டின் ஆட்ட நாயகன் கரண்ட் த்ரீ பாயிண்ட் ஓ காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக mister king bakery Pandithurai Sathish Ajith அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாரணி கபில் தேவர் லாரி உரிமையாளர் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அப்ப சிறப்பரிசு கொடுக்கிற ஆளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கடைசி ஐந்து நிமிடம் யாரு சிறப்பரிசு கொடுத்தாலும் வாங்க மாட்டோம். அதை கவனத்தில் எடுத்து முன்னாடியே கொடுத்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, பாயங்கள் நெருங்கி விட்டன.
யாரென்று பொறுத்திருந்து காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
அப்ப தலையில தலப்பாக்கட்டு கட்டக்கூடாது தம்பி. நம்பர் ரெண்டு இடுப்புல கட்டிக்கங்க, கழுத்துல சுத்திக்கங்க, தலையில தலப்பாக்கட்டு கட்டக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி காவி துண்டு உனக்கு தான் சொல்றது, தலையில தலப்பா கட்டாதீங்க, இடுப்புல கட்டிக்கங்க, கழுத்துல சுத்திக்கங்க. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது சிங்கம்புணரி ஒன்றியமா?
நாளூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காளை
ஆட்ட நாயகன் வெட்டி கார்த்தி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கோட்டணத்தாம்பட்டி திருப்பதி தேவரவரது மறை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலச்சக்குடி மந்தையம்மன் எம் எம் கே நண்பர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
அப்ப சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, வீரத்தை நிலைநாட்ட போவது காளையா?
காளையர்களா.
யாரு தம்பி நம்பர் பதினாலு. இன்னொரு இந்த தவறு பண்ணீங்கன்னா விழா கமிட்டி ஒத்துழைப்பு போடு மாடு வெட்டி அறிவிச்சுவான். தம்பி நம்பர் பதினாலு கவனத்தில் விளையாடுங்க.
விதிமுறையை பின்பற்றுங்க. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். எங்க பாப்ப ஜோரா சீட்டடிகள் கை தட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
தம்பி நம்பர் ரெண்டு தவிலாம் வாழ் வைக்க கூடாது, நின்று போய் வாழ் வைங்க. இந்த மாதிரி விதிமீறல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா விழா கமிட்டி என்ன சொல்றாங்களோ அதை அறிவிப்போம், பாத்துக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப எந்திரிச்சுக்கோங்க. நம்பர் ரெண்டு எந்திரிச்சுக்கோங்க. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்ற.